தமிழ் மக்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கதைகளுக்கும் தகவல்களுக்கும் எங்கள் ஜி டைம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஸ்ரீ மகாலட்சுமி செல்வத்தின் அதிபதி. அவரது கதைகள் பல புராணங்களில் வெவ்வேறு வடிவங்களில் கூறப்பட்டுள்ளன. அவற்றில் மிகவும் பிரபலமானதும் லட்சுமியின் பிறப்பையும் பெருமையையும் எடுத்துரைக்கும் கதையாக திருப்பாற்கடல் கடைதல் நிகழ்வு விளங்குகிறது. முற்காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் தங்களுக்குள் சண்டையிட்டு தங்கள் பலத்தை இழந்து வந்தனர். துர்வாச முனிவரின் சாபத்தால் இந்திரன் உட்பட தேவர்கள் அனைவரும் தங்கள் சக்தியையும் செல்வத்தையும் இழந்தனர். இதனால் தேவர்கள் மகாவிஷ்ணுவை அணுகி தங்களுக்கு மீண்டும் பலமும் செல்வமும் கிடைக்க வழிகேட்டனர். மகாவிஷ்ணு தேவர்களிடம், நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து அசுரர்களுடன் சேர்ந்து திருப்பாற்கடலை கடையுங்கள். அதில் இருந்து அமிர்தம் வெளிப்படும். அதை அருந்தினால் நீங்கள் அழியாத தன்மையைப் பெறுவீர்கள். அத்துடன் பல தெய்வீகப் பொருட்களும் வெளிப்படும் என்று கூறினார். தேவர்களும் அசுரர்களும் இந்த யோசனைக்கு ஒப்புக்கொண்டனர். திருப்பாற்கடலைக் கடைவதற்கு மந்திர மலையை மத்தாகவும் வாசுகி நாகம், நாகங்களின் அரசன், கயிறாகவும் பயன்படுத்த முடிவு செய்தனர். வாசுகியின் தலைப்பகுதியை அசுரர்களும் வால் பகுதியை தேவர்களும் பிடித்துக் கொண்டனர். மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து ஆமையாக மந்திர மலைக்கு கீழ் சென்று அதைத் தாங்கிக் கொண்டார். திருப்பாற்கடல் கடையப்படத் தொடங்கியது. அது கடையும் போது முதலில் ஹலஹலம் என்ற கொடிய விஷம் வெளிப்பட்டது. இந்த விஷம் உலகையே அழிக்கக்கூடியதாக இருந்தது. அப்போது தேவர்களும் அசுரர்களும் பயந்து நடுங்கினர். சிவபெருமான் இந்த விஷத்தின் கொடிய தன்மையை உணர்ந்து உலகைக் காப்பதற்காக அதை தாமே அருந்தினார். அந்த விஷம் அவரது கழுத்திலேயே நீலகண்டமாக தங்கி அவருக்கு நீலகண்டன் என்ற பெயரைப் பெற்றுத் தந்தது. விஷத்திற்குப் பிறகு திருப்பாற்கடலில் இருந்து பல தெய்வீகப் பொருட்கள் ஒவ்வொன்றாக வெளிப்படத் தொடங்கின. காமதேனு, விருப்பங்களை நிறைவேற்றும் தெய்வீக பசு. உச்சைஸ்ரவஸ், இந்திரனின் தெய்வீக குதிரை. ஐராவதம், இந்திரனின் வெள்ளை யானை. கல்பவிருட்சம், விருப்பங்களை நிறைவேற்றும் தெய்வீக மரம். சந்திரதேவன், சந்திரன். ரம்மை மற்றும் தேவ கன்னியர்கள், தேவலோக நடன மங்கைகள். சங்கநிதி மற்றும் பத்மநிதி, குபேரனின் செல்வங்கள். தனவந்திரி, ஆயுர்வேதத்தின் கடவுள், கையில் அமிர்த கலசத்துடன் தோன்றினார்.
மகாவிஷ்ணுவின் சங்கு, பாஞ்சஜன்யம் மற்றும் சக்கரம், சுதர்சனம். இறுதியாக தாமரை பூவில் அமர்ந்திருக்கும் பேரழகியாக, பொலிவு மிகுந்தவளாக, சகல ஐஸ்வர்யங்களுடனும் கையில் தாமரை பூவை ஏந்தியபடி மகாலட்சுமி தேவி திருப்பாற்கடலில் இருந்து வெளிப்பட்டாள். அவளது பேரழகும் தெய்வீக ஒளியும் அனைவரையும் பரவசப்படுத்தின. தேவர்களும் அசுரர்களும் அவளை வணங்கினர். மகாலட்சுமி வெளிப்பட்டதும் அவளுக்குரிய கணவனை தேர்ந்தெடுக்கும் நேரம் வந்தது. தேவர்களும் அசுரர்களும் தங்களைத்தான் அவள் கணவனாக ஏற்க வேண்டும் என விரும்பினர். ஆனால் மகாலட்சுமி தனது கணவனாக மகாவிஷ்ணுவை தேர்ந்தெடுத்தாள். தனது மாலையை மகாவிஷ்ணுவின் கழுத்தில் சூட்டி அவரது மார்பில் வீற்றிருந்தாள். அன்று முதல் மகாலட்சுமி மகாவிஷ்ணுவின் மனைவியாக, செல்வத்திற்கும் செழிப்புக்கும் ஐஸ்வர்யத்திற்கும் அதிபதியாக போற்றப்படுகிறாள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி.